வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் சாராள் தக்கர் கல்லூரி அறுபது அடி சாலையில் சாய் மகளிர் நல மையத்தில் மஸ்ஜிதுர் ரஹ்மான் என்ஜிஓ காலனி முஸ்லிம் ஜமாஅத் மற்றும் சாய் மகளிர் நல மையம் இணைந்து நடத்திய மகளிருக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மஸ்ஜிதுர் ரஹ்மான் முஸ்லிம் ஜமாஅத் தலைவர் கே எம் ஏ நிஜாம், செயலாளர் எம் அப்துல் கரீம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். இம்முகாமில் சாய் மகளிர் நல மையம் டாக்டர் இரா சுவர்ணகமலா முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார். முகாமில் கர்ப்பகால பரிசோதனை, குழந்தையின்மை சிகிச்சை, கர்ப்பப்பை மற்றும் சினைப்பை நோய் சிகிச்சை, மாதவிடாய் கோளாறுகள் ஆகியவை பரிசோதனை செய்யப்பட்டது மற்றும் சுகர் டெஸ்ட் இலவசமாக பார்க்கப்பட்டது. சத்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. தேவைப்படுபவர்களுக்கு இசிஜி பரிசோதனை செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு முப்பது சதவீத கட்டண சலுகை வழங்கப்பட்டது. முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஏற்பாடுகளை சாய் மகளிர் நல மையம் செய்திருந்தது.
ஜமாத்தையும் டாக்டர் அழைத்து இந்த மாதிரி ஒரு கேம்ப் நடத்துவதற்காக அப்ரோச் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து நமது பக்கத்திலே நம்ம ஜமாத் அருகில் இவங்க ஆரம்பிச்சதுக்கு நமக்கு இப்போ தான் தெரியும். முதல்ல பில்டிங் இருக்கும்போதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ வந்து அழைத்து நம்ம ஒரு ஃப்ரீ சர்வீஸ் முதல்ல ஒரு வாரத்துக்கு செய்கிறதாக நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளோட மக்கள் ஆதரவும் நம்மளும் பெண்களும்
தங்களுக்கு நல்ல சேவை கிடைக்கக்கூடிய மருத்துவமனைகளை ரொம்ப தேடிச் செல்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு திறனாக செயல்படக்கூடிய இந்த மருத்துவமனை சிறந்து விளங்க வேண்டும் என்பதாக நாங்கள் ஆசைப்படுகின்றோம். எல்லா காலங்களிலும் இந்த மருத்துவமனைக்கு எங்களுடைய ஜமாத்தும் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களும் எல்லா காலங்களிலும் உறுதுணையாக உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்பதை அன்புடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வரக்கூடிய நோயாளிகள் எல்லாம் சுகம் பெற்று செல்வதற்கு நாங்கள் துஆ செய்கின்றோம். வல்ல ரஹ்மான் இந்த இந்த மருத்துவமனையை சிறந்ததாக்கி தந்தருவான் என்று வேண்டி நிறைவு செய்கின்றேன். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்ல முறையில் வர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். மருத்துவமனையில் மகள் மிக அருமையாக நடத்த வேண்டும். அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். நீ நடத்த அந்த மருத்துவமனையில் எங்களுக்கும் பங்கு இருக்கு என்று உரிமையோடு நாங்கள் இங்கே வந்துருக்கோம். இதை நீ அதிகமாக செய்து டாக்டர் நீ நோய் நொடி இல்லாத வாழ்க்கை எல்லோருக்கும் நிறைவாக செய்து குழந்தை குட்டிகளோடு எல்லா செல்வமும் பெற்று மகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது அது முதல்ல அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பக்கத்தில் வரலாம். நாங்கள் எல்லாம் கட்டி பிடிச்ச பிறகு தான் கூப்பிட்டோம். திறப்பு விழாவை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டோம். மாமா கையால் திறப்பு.
இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு துணையாக இருப்பாங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.